பெண்களுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு டூர் குரூப் ஆரம்பிக்கணும், ஒரு டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் வந்து பிரத்யேகமா பெண்களுக்காக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து தோணுச்சு?
ஆமா.
இல்ல.
இப்ப நம்ம ஃபேமிலியில இருக்கிறதுனால கஷ்டப்படுறோம் அப்படிலாம் நம்ம நோ, அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. இப்போ it makes a big difference.
ம்.
நம்மளோட ஓன் ஸ்ட்ரென்த் நமக்கு தெரியாம இருந்திருக்கு, ரொம்ப வருஷமா இருக்கும். சும்மா ஒரு ஒரு நாள் ட்ரெக்கு போனாலே இவ்வளோ ட்ரெக்கிங்லாம் நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ நம்ம
கண்டினியூஸா 10 டேஸ் கூட ஒரு டூர் பண்ணியிருக்கீங்க.
பண்றோம். யா பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஸோ இதுல நீங்க ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ்ன்னு சொன்னா எதை சொல்லலாம்?
சேலஞ்சஸ்ன்னு அப்படி எதுவும் இப்போ வரைக்கும் பெருசா பார்க்கல.
ம்.
என்னன்னா, ஒன்று சேஃப்டி ஃபர்ஸ்ட்.
ஓகே.
நம்ம அதை இங்கேயே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிடுறோம்.
ம்.
இங்கே குரூப்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னாடியே வந்து யார் ரெஃபர் பண்றா, என்ன பண்றான்னு ஒவ்வொருத்தரையா மெசேஜ் பண்ணி கேட்டு, சம்டைம்ஸ் அதுவும் ட்ராவலுக்கு முன்னாடி ஒரு ஆதார் கார்டை வாங்கி எல்லாமே ஒரு செக் பண்ணி தான் ஆட் பண்றோம்.
ம்.
இங்கே ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இது இங்கே முடிஞ்சிடும்.
ஓகே. ஸ்பெசிஃபிக்கா எந்த மாதிரியான இப்போ வந்து ஒர்க்கிங் உமன்ஸ் இருப்பாங்க, சிங்கிள் செப்பரேட்டட் உமன்ஸ் இருப்பாங்க, சிங்கிள் மதர்ஸ் இருப்பாங்க, இல்ல ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க, இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க.
ம் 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 ம்
எந்த கேட்டகரி உமன் வந்து நிறைய பேர் வராங்க? YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நமக்கு சிறப்பு விருந்தினரா பெண்களுக்காக பிரத்யேகமான ஒரு டூர் குரூப் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டூர் குரூப்ல பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே பயணம் செய்ய முடியும். ஆல் இந்தியா ஃபுல்லா இவங்க வந்து நிறைய டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் ஆர்கனைஸ் பண்றாங்க. இவங்க பேரு மோகனப்பிரியா. வணக்கம் மேம்.
வணக்கம்.
பெண்களுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு டூர் குரூப் ஆரம்பிக்கணும், ஒரு டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் வந்து பிரத்யேகமா பெண்களுக்காக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து தோணுச்சு?
அப்படிலாம் தோணிலாம் அதை ஸ்டார்ட் பண்ணல.
ஓகே.
ஆக்சுவலி இது இப்போ நான் வந்து ட்ராவல் பண்ணணும்னு ஆரம்பிச்சப்ப சரி ஓகே நம்ம ட்ராவல் பண்ணலாம், அப்போ யார் கூட ட்ராவல் பண்ணலாம், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக லைக் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆனது தான்.
ஓகே.
இனிஷியலி நம்ம ட்ராவல் பண்ணணும்னு இருக்கு, ஆனால் யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பக்கத்தில் அவைலபிளாக இல்லை, இருந்தாலும் வந்து ஒரே டைமில் எல்லாரும் அவைலபிளாக இருக்க மாட்டாங்க.
ம், ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும் போது ஜென்ரலாக ஒரு பெண்களுக்கான ஒரு குரூப், ஒரு Facebook இருக்கிற குரூப்பில் சும்மா ஒரு 2-3 குரூப்ஸில் விசாரிச்சோம், யாராவது வரீங்களா அப்படின்ட்டு.
ம், ம்.
அப்படி ஒரு 2 பேர் வந்தாங்க.
ஓகே.
அப்புறம் வந்து தேர் ஆல்ரெடி வந்து AWN ஒரு குரூப் இருக்குது, அதில் வந்து ஆல் இண்டியா லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஸோ அந்த குரூப்பில் கேட்க ஆரம்பி இப்படியே எல்லா குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, சரி.
சரி நம்மளும் வந்து ஓகே நமக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக இருந்துச்சுன்னா அப்படி போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணதான். ஒரு கேஷுவலாக ஒரு 6 பேர் ஃபஸ்ட்டு பேசினோம்.
ம். ஓகே.
இங்கே ஒரு ரிசார்ட்டில் சும்மா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீட் பண்ணோம்.
ம்.
அப்புறம் அங்கே பேசினோம், சரி ஓகே அடுத்தது எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், வேற எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சப்போ அதுக்குள்ள குரூப்பில் ஒரு 40 பேர் இருந்தாங்க.
ஓகே.
இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணி இப்படி இருந்தாங்க. எல்லாமே வந்து ரெஃபரன்ஸ் த்ரூ ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ ட்ராவல் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா அவங்களோட ஃப்ரெண்டை அவங்க ஆட் பண்ணுவாங்க, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஆட் பண்ணிப்பாங்க.
ம், ம். ஓகே. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு.
இப்படி தான் குரூப் க்ரோ ஆச்சு.
ஓகே.
ஓகே, ஸோ இனிஷியலாக ஒரு 5-6 பேர் தான் சரி போகலாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கேயுமே போகலாம் அப்படின்னா ஒன் டே ட்ரிப் அந்த மாதிரி தான் மீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம யாருனே தெரியல, மீட் பண்ணலாம்.
ம்.
அப்படி ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கோத்தகிரி போகும்போது 27 பேர் எதை நம்பி வந்தாங்களோ, ஃபர்ஸ்ட் கால்லையே நாங்கள் பேசி ஒருத்தரையும் பேசி அப்படி ஸ்டார்ட் பண்ணதான்.
சூப்பர்.
இப்போது ரொம்ப பெருசாக க்ரோ ஆயிடுச்சு.
ஓகே.
ஒரு மந்த்ல அட்லீஸ்ட் 3 ட்ரிப்ஸ் அது பண்ணுறோம்.
ஓகே. மந்த்லி 3 ட்ரிப் நீங்க கண்டக்ட் பண்றீங்க.
பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ.
ஓகே. இப்போ உங்களோட குரூப்ல வந்து இப்போ நீங்க சொன்னீங்க நிறைய WhatsApp குரூப்லலாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. எத்தனை பேர் இருக்காங்க?
ஒரே ஒரு WhatsApp group தான் இருக்குது.
ம்.
மற்றபடி நம்ம மீடியா ப்ரெசன்ஸ் வேறு எதுவும் பெருசாக இல்லை. இப்போ தான் Instagramல ஒரு பேஜ் ஆரம்பித்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
இப்போ ஒரு 10-15 போஸ்ட் பண்ணியிருப்போம், அவ்வளோதான்.
ம், ம். ஓகே.
பட் அதர்வைஸ் இது ஒரு 3 இயர்ஸ் முடிய போகுது. இந்த செப்டம்பர் வந்தால் 3 இயர்ஸ் முடியும்.
ஓகே.
நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 820 மெம்பர்ஸ் இருக்காங்க.
ஓகே. எல்லாருமே பெண்கள் மட்டும் தான்.
820 மெம்பர்ஸ் எல்லாம் பெண்கள் மட்டும்தான்.
ஓகே.
ஸோ 820 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஆன் அண்ட் ஆஃப் ஜாயின் பண்ணுவாங்க. எது எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அப்படி ஜாயின் பண்ணிப்பாங்க.
ம், ம், ம். ஓகே. ஸ்பெசிஃபிக்கா எந்த மாதிரியான இப்போ வந்து ஒர்க்கிங் உமன்ஸ் இருப்பாங்க, சிங்கிள் செப்பரேட்டட் உமன்ஸ் இருப்பாங்க, சிங்கிள் மதர்ஸ் இருப்பாங்க, இல்ல ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க, இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க.
ம் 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 ம்
எந்த கேட்டகரி உமன் வந்து நிறைய பேர் வராங்க?
சரி, ஆக்சுவலி நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரியும் ஆள் இருக்காங்க.
ஓகே.
நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது என்னன்னா, விமன் வந்து தனியாக ட்ராவல் பண்ணுங்கிறது ஒரு பெரிய லிபரேஷன். ஆக்சுவலி லிபரேஷனுங்கிறது நம்ம ஃப்ரீடம் இல்லை அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல.
ம், ம். அது ஒரு பெரிய சேலஞ்சாவே இருக்குல்ல.
ஆமாம், இப்போ நம்ம ஃபேமிலியில் இருக்கிறதுனால கஷ்டப்படுறோம் அப்படிலாம் நம்ம நோ, அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. இப்போ it makes a big difference.
ம்.
நம்மளோட ஓன் ஸ்ட்ரென்த் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு, ரொம்ப வருஷமாக இருக்கும். சும்மா ஒரு நாள் ட்ரெக்கு போனாலே இவ்வளோ ட்ரெக்கிங்லாம் நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ நம்ம ஃபேமிலி குரூப்பில் ஃபேமிலியாக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், மழை பெஞ்சுனா என்ன பண்ணுவோம்? சரி மழையாக இருக்குது வெளியில் போவேன்னா வீட்டிலே இருந்துருவோம், ஹோட்டலே இருந்துருவாங்க.
ம்.
இங்கே அப்படிலாம் கிடையாது. நாங்கள் மழையில் ஃபுல்லாக ட்ரெக்கிங் பண்ணியிருக்கோம். மழையில் டான்ஸ் ஆடிருக்காங்க, விளையாண்டுருக்காங்க. மழை இருக்கும், வாட்டர் ஃபால்ஸ் விளையாண்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து we cannot try with ஒரு கிட்ஸ் இருக்கும் போதோ ஃபேமிலி இருக்கும் போதோ.
ஃபேமிலி.
இன்னொன்று வந்து மென்னோட நம்ம போகிறோம், ஒரு 4-5 ஃபேமிலி சேர்ந்து போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கண்டிப்பாக ஒரு ஹிண்ட்ரன்ஸ் இருக்கும், ஆடமாட்டோம்.
ஒரு டான்ஸ் ஆடுறதுக்கு கூட ஒரு தயக்கம் இருக்கும்.
ஆமாம், தயக்கம் இருக்கும், எல்லா விஷயத்துலையுமே தயக்கம் இருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் ஃப்ரீயாக வந்து இவங்களால எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுது.
ஓகே.
ஒரு ஃப்ரீடம். ஒரு 2 நாள் பண்ணிட்டு போனாங்கன்னா ஒரு 2-3 மந்த்ஸ் அவங்களுக்கு பிரேக் எடுத்த மாதிரி தான்.
ஓகே.
கரெக்டாக அதுவே ஒரு பெரிய ரெஜுனேஷன். ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதுக்கப்புறம் they'll go back to the routine. திருப்பி ஒரு 3 மாதம் கழிச்சு ஒரு 2 நாள் பிரேக் எடுக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஸோ நம்ம ஒன் டே ட்ரெக்கிங்லேருந்து we have done 10 days trip வரைக்கும் பண்ணுறோம்.
கண்டினியூஸா 10 டேஸ் கூட ஒரு டூர் பண்ணியிருக்கீங்க.
பண்ணுறோம், யா பண்ணிருக்கலாம்.
ஓகே. ஸோ இதுல நீங்க ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ்ன்னு சொன்னா எதை சொல்லலாம்?
சேலஞ்சஸ்ன்னு அப்படி எதுவும் இப்போ வரைக்கும் பெருசாக பார்க்கல. சரி, என்னன்னா ஒன்று சேஃப்டி ஃபஸ்ட்டு.
ம். ஓகே.
நம்ம அதை இங்கேயே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிடுறோம்.
ம்.
இங்கே குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து யார் ரெஃபர் பண்ணுறா என்ன பண்ணுறான்னு ஒவ்வொருத்தரையாக மெசேஜ் பண்ணி கேட்டு, சம்டைம்ஸ் அதுவும் ட்ராவலுக்கு முன்னாடி ஒரு ஆதார் கார்டை வாங்கி எல்லாமே ஒரு செக் பண்ணி தான் ஆட் பண்ணுறோம்.
ம்.
இங்கே ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இது இங்கே முடிஞ்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவலுக்கு ஒரு குரூப் ஆரம்பிப்போம்.
ஓகே.
இந்த மெயின் குரூப் இருக்கும். இப்போ நான் வந்து கூர்க் அப்படின்னா கூர்க்குக்கு ஒரு தனியாக ஒரு குரூப் போடுவோம். அதில் வந்து யாரெல்லாம் கன்ஃபார்ம் மெம்பர்ஸோ அவங்களை மட்டும் அங்கே மாற்றுவோம்.
ம், ம். ஓகே.
ஸோ அவங்க அங்கே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கால் பண்ணுவோம்.
ம், ம்.
எல்லாருமே வீடியோ காலில் வருவோம், ஒரு இன்ட்ரடக்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம கன்ஃபியூஷன் இருக்காது.
ஓகே. டூர் போறதுக்கு முன்னாடியே ஒரு இன்ட்ரோடக்ஷன் செஷன் மாதிரி போயிடும் WhatsAppல.
ஆமாம் ஆமாம், ஒரு இன்ட்ரடக்ஷன் செஷன் ஒரு கால் பண்ணி எல்லாருமே குரூப் காலில் பேசிடுவாங்க.
ஓகே.
குரூப் காலில் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க, பேசிப்பாங்க.
ம்,
டவுட்ஸ் இருக்கும் சில பேருக்கு, ஃபஸ்ட் டைம் ட்ராவலராக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிப்பாங்க.
ம், ம். ஓகே.
ஸோ எல்லாம் பண்ணால் they'll have that confidence இல்லையா? அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்களை போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
நம்ம லேடிஸோட ப்ளஸ் பாயிண்டே தானே, டக்குன்னு பழகிடும்.
ம், ம், ம். ஸோ இப்போ எல்லா கேட்டகரிஸ் உமனும் வராங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ மெஜாரிட்டி இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்,
ஏன்னா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம்லாம் கூட வந்து டூர்லாம் வராங்க.
எஸ், நிறைய பேர் வராங்க.
ஸோ எந்த மாதிரியான உமன்ஸ் மெஜாரிட்டியா வராங்க?
மெஜாரிட்டியாக வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாம் மேரிட் விமன் தான் மெஜாரிட்டி. நம்ம குரூப்பில் மேரிட் தான் மெஜாரிட்டி.
ஓ! ஓகே. ஸ்டூடண்ட்ஸ்லாம் அப்ப கம்மியா?
ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கம்மி. ஸ்டூடெண்ட்ஸ் கம்மி அப்படின்னா மதர்ஸ் இருப்பாங்க ஆல்ரெடி குரூப்பில், அவங்க சில்ட்ரன் வந்து கேர்ள்ஸ் அனுப்புவாங்க, அந்த மாதிரி தான் இருக்காங்க.
அப்படியா? ம், ம். ஓகே. ஓகே.
ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணது எல்லாம் லேடிஸ் தான், எல்லாம் ஆல் மேரிட் லேடிஸ் தான்.
ஓகே. பரவால்லயே!
இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ் பார்க்குறாங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு எல்லாமே அஃபோர்டபுள் கிடையாது. இப்போ ஒரு 40,000 ஒரு பேக்கேஜ்னா அது ஈஸியாக டக்குன்னு 40,000 நம்மளால கொடுத்துட முடியாது.
ம், ம். ஆமா, ஆமா.
நம்ம இன்ஸ்டால்மெண்ட்லேயே பண்ணுவோம்.
ம், ம், ம்.
3 மந்த்ஸ் முன்னாடியே புக்கிங் பண்ணிடுவோம். ஸோ ஃப்ளைட்டை மட்டும் ஃபஸ்ட் டைம் போடுவோம்.
ஓகே.
இமீடியட்டாக ஒரு ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் மட்டும் கட்டுவோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் மீதி 2 மாசத்துல பிரேக் பண்ணி இன்னும் 2 பேக்கேஜ் காஸ்ட் கட்டுவோம்.
ஓ! இன்ஸ்டால்மென்ட் ஆப்ஷன்லாம் கூட வச்சிருக்கீங்க.
மோஸ்ட்டாக இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷன் தான்.
ஓகே.
ஸோ இதனால எங்களுக்கு ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா, பெரிய சேலஞ்ச் என்னென்னா, கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
யாரோ ஒருத்தர் வரலன்னு சொல்லிட்டாங்கன்னா கடைசி நேரத்தில் இன்னொருத்தர் ஆட் பண்ணவும் முடியாது.
ஓ! ஆமாமா.
அந்த சேலஞ்ச் மட்டும் இருக்கு. நம்ம முன்னாடியே சொல்லுவோம், நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து கேன்சல் பண்ணீங்கன்னா you will lose the மணின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அப்படியும் சம்டைம்ஸ் ரொம்ப எமர்ஜென்சி, வீட்டில் ஏதாவது இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஸோ அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா we replace, யாரையாவது ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவோம்.
ம், ம். okay. ஓகே. இப்போ மேரிட் வுமன் தான் வந்து நெறைய பேர் வராங்க சொன்னீங்க.
ஆமாம்,
அவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு வீட்ல அவங்க ஹஸ்பண்ட், மாமியார், மாமனார் இத்தன பேர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் வரணும். ஏன்னா பக்கத்துல இருக்க ஒரு கோவிலுக்கு போறதுக்கே ஆ.
அது ஆக்சுவலி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாறிட்டு இருக்குன்னு is what I feel. ஏன்னா இப்போ வந்து it is become a give and take பாலிசியில் வந்துட்டாங்க மோஸ்ட்லி எல்லாருமே வந்து.
ஓகே. ம், ம், ம்.
அவ்வளோலாம் அந்த காலத்து மாதிரி பர்மிஷன் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கே இல்லை இப்போ நிறைய இடத்துல.
ம்.
இன்னமும் இருக்காங்க, but then most of the time it is like நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன ஹஸ்பண்ட்ஸ் மட்டும் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கிட்ஸை பார்த்துக்கிறேன்னு சொல்லி விடுறாங்க.
ம். ஓ!
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது it's like
பரவால்ல. So men are supporting their wives.
ஆமாம், கண்டிப்பாக Family சப்போர்ட்ல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது.
Okay, okay.
எதர் வேஸ் இல்லையா? பேக் எண்டில் வீட்டில் சப்போர்ட் இல்லைன்னா none of us can grow.
ம், ம், ம். Okay.
அதனால அது தாராளமாக பண்ணுறாங்க நிறைய.
ஓகே. கேட்க நல்ல விஷயமா இருக்கு.
ஆமாம், see some places I have seen mothers வந்து வீட்டில் வந்து தங்கி பொண்ணு ஊருக்கு போகிறாங்கன்னா அம்மாக்கள் வந்து தங்கி குழந்தைங்களை பார்த்துப்பாங்க. சில பேர் மாமியாரே வந்து தங்கிலாம் பார்த்துருக்காங்க.
ம், ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. லைக் இப்போ இதெல்லாம் நமக்கு முன்னாடி இதெல்லாம் தெரியாது.
ஓகே.
Now it is very common.
ஆமா, ஆமா.
எல்லாருமே அதை சப்போர்ட் பண்ணுறாங்க தான், தாராளமாக பண்ணுறாங்க.
பரவால்ல, பரவால்ல. ஓகே. நீங்க ஃபர்ஸ்ட் வந்து கோத்தகிரி போனேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அதோட அது வந்து எந்த வருஷம் போனீங்க?
இது வந்து 2021 செப்டம்பரில் போனோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி ஒரு ப்ராப்பர் கேம்பிங் ட்ரிப்.
ம், ம்.
வெறும் கேம்ப்பு தான், ஹோட்டல்ஸ் போடலை. ஸோ கேம்பில் வந்து ட்ரெக்கிங் பண்ணி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதுவே பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் நாங்கள் பண்ணவே முடியாது ஃபேமிலியோட.
ஓகே. ம், ம், ம்.
நான் இது வரைக்கும் ட்ரெக்கிங் பண்ணியிருக்கோம், but out side the country பண்ணியிருக்கோம். பட் இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு ட்ரெக்கிங் ரொம்ப ஃபேமிலியோட பண்ணுறது ரொம்ப கம்மி கம்மி பேர்.
ஓகே.
ஃபேமிலி ட்ரிப்ஸ் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கோசியாக இருக்கணும்.
ம், ம்.
ஓகேவா? ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ஒரு 10 மணிக்கு கிளம்பணும், அது வரைக்கும் தூங்கலாம். 10 மணிக்கு கிளம்பணும், 5 மணிக்கு வந்துடணும், டைம் டைம் சாப்பிடணும், ரொம்ப நல்ல எப்படி சொல்கிறது, ஒரு லக்ஸூரியஸாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா. ம், ம், ம்.
இது அப்படி கிடையாது.
ஓகே.
லக்ஸூரியஸ் ட்ரிப் வேணும்னாலும் பண்ணலாம். But then most of the time இது எப்படின்னா, ஃபன்க்கு என்ன என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
ம்.
The other part of tourism இருக்கும் இல்லையா, there is two things.
okay. ah.
எப்போவுமே சொல்கிற மாதிரி டூரிசம் ஒன்று, ட்ராவலர் ஒன்று.
ஓகே.
டூரிசம்ங்கிறது வந்து you will just ஒரு இடத்துக்கு போயிட்டு அதை டிக் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே நான் போக மாட்டேங்கிறது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த எவ்வளோக்கு எவ்வளோ லோக்கலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோன்னு ஒன்று.
எக்ஸ்ப்ளோர் பண்றோம். ஓகே.
ஓகே, அப்போ நான் காஷ்மீரே போய் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் இருந்தேன்னா correct, Traveller வந்து will not look after all these comforts.
So that is the difference between tourism and travel. Okay. Okay.
கரெக்டாக? இப்போ காஷ்மீர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹோட்டலில் போய் ஹீட்டர் போட்டு நல்லா போத்தி இருந்துட்டு வந்தோம்னா அந்த காஷ்மீரோட ரியல் பெயின் என்னன்னு தெரியாது.
எக்ஸ்ப்ளோரே பண்ண முடியாது.
ஆமாம், you not gone out of your comfort zone.
ம்.
கரெக்டாக? இப்போ இது வந்து நீங்கள் அதே இது லோக்கலாக இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹோம் ஸ்டேல போய் இருக்கீங்க, அவங்க என்ன சர்வை பண்ணுறாங்க, அவங்க எப்படி இதை சர்வை பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா தான் we will understand what the difficulty is.
ம். Okay.
That is how we learn.
Okay.
So always வந்து நம்ம கம்ஃபர்ட் ஜோனோட எவ்வளோக்கு எவ்வளோ வெளியில் போய் ட்ரை பண்ணுறோமோ that will பி ஒரு பயங்கர நமக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும்.
ம், ம். ஓகே. இப்ப நீங்க வந்து அப்ராட்லயும் வந்து ஃபேமிலியோட போயிருக்கேன்னீங்க. இங்கேயும் போறேன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்ராட்ல போனதுக்கும், இங்க போறதுக்கும் உங்களுக்கு என்ன டிஃபரன்ஸு?
See,
அந்த எக்ஸ்பீரியன்ஸ எங்களுக்கு சொல்லுங்களேன்.
places are very very beautiful in India, doubtlessly.
okay.
ஏன்னா நான் வந்து முன்னாடி இந்தியா எக்ஸ்ப்ளோர் பண்ணதே கிடையாது.
ம், ம், ம்.
இப்போ இந்த 3 இயர்ஸில் நான் எவ்வளோ இந்தியா பார்த்துருக்கேனோ அதுதான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலேஜ் படித்து முடிச்ச உடனேவே I moved out side.
ஓகே.
நான் ஜாப்க்காக தான் வெளியில் போனேன். அப்புறம் அங்கேயே கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படியே செட்டில் ஆகிட்டோம்.
ம்.
பட் அப்ராடில் இப்போ ஒரு நார்மல்,
ஓகே. ஆஃப்டர் மேரேஜ் நீங்க ஆஃப்டர் நீங்க உங்களோட ஸ்டடீஸ் நீங்க அப்ராட் போயிட்டீங்க. உங்க ஜாப்க்காக.
ஆமாம், ஸ்டடீஸ் முடிச்சுட்டு ஒரு 1 இயர் தான் இங்கே ஒர்க் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் I moved out.
Okay. Okay.
So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லா இடமும் வச்சு கம்பேர் பண்ணால் இந்தியா இன்னும் பியூட்டிஃபுல் பிளேஸ் தான், டவுட்லெஸ்லேயே இல்லை.
So India is the best place for டூரிசம்னு சொல்லலாம்.
You have everything here. இப்போ நீங்கள் வந்து சுவிட்சர்லாந்து போனீங்கன்னா ஸ்னோவாக பார்ப்பீங்க, வாட்டர் ஃபால் பார்க்கலாம், இவ்வளோ தான் இருக்கும்.
ஓகே.
இந்தியாவில் அதுவும் பார்க்கலாம், டெசர்ட்டும் பார்க்கலாம்.
ம், ம். ம். ம்.
ஓகேவா? You come down south, you'll see hill stations also.
Okay.
நல்ல லஷ் க்ரீன் ஹில் ஸ்டேஷன்ஸும் பார்க்கலாம், ட்ரையான ஹில்ஸும் பார்க்கலாம், கோல்ட் டெசர்ட்னு சொல்லுவோம் லடாக்கெல்லாம், அந்த மாதிரி லொக்கேஷன்ஸும் பார்க்கலாம்.
ம், ம், ம். ஓகே.
ஸோ ஒரே கண்ட்ரிக்குள்ளே வித்தவுட் இன்ஹிபிஷன்ஸ், விசா ப்ராப்ளம் இல்லாமல் இது அத்தனையும் பார்க்கலாம்.
So nice.
Okay, this is our strength actually. நம்ம இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணாமே இருக்கும்.
Okay. ஓகே.
சுவிட்சர்லாந்து போனால் வந்து பெரிய விஷயம் அப்படின்னா, காஷ்மீர் போனால் அதை விட பெரிய விஷயம்.
Okay.
Because it's like almost same, you going to explore the same things, same kind of stuff தான் இருக்கும் அங்கேயும் இங்கேயும்.
ஆமா. ம்.
பட் தென் அது என்ன சொல்கிறது, இங்கே வந்து நமக்கு நிறைய ஃப்ரீடம் இருக்குது.
ம், ம், ம். ஓகே.
நம்ம கண்ட்ரிக்குள்ளே நமக்கு இன்னும் நிறைய ஃப்ரீடம் இருக்குது. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், ஜாலியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஸோ இந்த 3 இயர்ஸ்ல வந்து நீங்க நெறைய பிளேசஸ் இந்தியா ஃபுல்லா நெறைய பிளேசஸ் போயிருப்பீங்க.
ஆமாம்,
அதோட எக்ஸ்பீரியன் எங்கெல்லாம் போயிருக்கீங்க? அங்க என்னெல்லாம் சேலஞ்சஸ் அண்ட் என்னெல்லாம் நல்ல விஷயம், இந்த மாதிரியான விஷயம் கூட இந்தியால இருக்கா? அந்த மாதிரி புதுசான விஷயங்கள் என்னெல்லாம் பார்த்திருக்கீங்க?
நிறைய பார்த்தோம் பாசி.
ஆ.
ஆக்சுவலி இந்தியா வந்து முதல்ல எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஸ்னோ இருக்கும் தெரியும், இதெல்லாம் இருக்கும் தெரியும். பட் இதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்குங்கிறதே எல்லாருக்குமே ஒரு இதுதான்.
ம், ம்.
பட் அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா சேலஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பொறுத்த வரைக்கும் சேலஞ்சஸ் பார்த்தீங்கன்னா இப்போது காஷ்மீர்லாம் போனப்போ it was very badly snowing, ரொம்ப ஸ்னோ இருந்துச்சு.
ம், ம். ஓகே.
அப்போ நமக்கு from Chennai February end, February end first batch நாங்கள் ஃபெப்ல பண்ணோம்.
எந்த மந்த் அந்த மாரி எந்த பிப்ரவரில ஓகே போனீங்க.
அதுக்கப்புறம் ஃபெப்ல பண்ணவே இல்லை.
ம்.
We were scared because next பார்த்தீங்கன்னா மார்ச்சில் அப்படி பண்ண ஆரம்பிச்சோம். இப்போ எனக்குமே காஷ்மீர் கேட்பாங்க.
அந்தந்த ஊருக்குன்னு ஒரு சீசன் இருக்கும்ல.
ஆமாம், சரி, என்னன்னா நிறைய பேர் கேட்கும் போது என்ன பண்ணாங்க, ஸ்னோ ஃபால் பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் தென் ஸ்னோ ஃபாலோட டிஸ்அட்வான்டேஜ் என்ன யாருக்குமே தெரியாது.
ம். ஓ!
அது படத்தில் பார்க்கறதுக்கு ஜாலியாக இருக்கும். But when you go there உங்களால் வீட்டை விட்டு வெளில போக முடியாது, ஹோட்டல்லே லாக் ஆயிருப்போம்.
okay. ஆ. ஓகே.
கரண்ட் இல்லைன்னா அந்த குளிர் மேனேஜ் பண்ணுறது வித்தவுட் ஹீட்டர்ஸ் கஷ்டமாக இருக்கும். தண்ணியெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிலாம் வரும். இதெல்லாம் வந்து சேலஞ்ச். ஓகே, ஸோ இங்கேருந்து கேட்கும் போது வந்து எப்போ ஸ்னோஃபால் இருக்கோ அப்போ போகணும்னு ஆசைப்படுவோம்.
கேட்கறதுக்கு ஜாலியா இருக்கும்.
பட் then அங்கே எவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னு தெரியாது. So this is what we always suggest.
okay.
இப்போ ஒன்றுமே இல்லை, லே லடாக் பிளான் பண்ணுறோம்.
ம்.
பிளான் பண்ணும் போதே we say இல்லை ஹை ஆல்டிடியூட் போகணும், குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனால் இவ்வளோ சான்சஸ் இருக்குது, you have to check with your doctor, இதெல்லாம் செக் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
ஏஜென்சி சொல்லுவாங்க, அவங்களே சொல்லிடுவாங்க.
ஓகே. சோ இதுக்கெல்லாம் வந்து தனியா ஏதாவது ஹெல்த் செக்கப்லாம் பண்ண வேண்டி இருக்கா?
சில இடத்துல வந்து வீசிங் இருக்குது, நான் வந்து ஆல்ரெடி ரொம்ப ப்ரீதிங் ட்ரபிள் இருப்பாங்க அப்படிங்கிறவங்க வந்து ஹை ஆல்டிடியூட் போனால் சஃபர் பண்ணுவாங்க தான்.
ம், ம். ஓகே. ஓகே.
ஸோ அதெல்லாம் முன்னாடியே நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி they will be prepared. போகலாமா வேணாமா அதை சூஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி எவ்ரி ட்ரிப் நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி இதில் இவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கும்னு சொல்லுவோம். இதில் ட்ரெக்கிங் இருக்குது, இது லீஜராக இருக்கும், இதில் எப்படி இருக்கும், இதில் வந்து ஒரு ஜீப் சஃபாரி போனால் பம்பியாக இருக்கும் ரோடு, வர்டிகோலாம் இருந்தால் பண்ணாதீங்க, இது எல்லாமே சொல்லுவோம்.
எல்லாம் சொல்லிடுவீங்க. ம்.
இது எல்லாத்துக்கும் மீறி if they are interested they'll come.
ஓகே.
இந்த டிஸ்கஷன் எல்லாம் முன்னாடியே புக் பண்ணுறதுக்கு முன்னாடி பேசிடுவோம்.
ஓகே. ம், ம், ம்.
ஓகேவா? ஸோ பேசிட்டா you will have a clarity. இதுதான் difference between going directly through agent and us. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒருத்தரையும் ஒரு மீட்டிங்கை போட்டு, ஒரு ஜூம் காலை போட்டு, ஒரு இதை போட்டு இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறோம் இல்லையா?
ஓ! ஓகே. சோ நெறைய டிராவல் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க.
நோபடி டஸ்.
சோ அவங்க இதெல்லாம் வந்து சஜெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க.
யார் காலில் பேச மாட்டாங்க அவ்வளோலாம்.
Okay. Just they will book hotels.
நீங்கள் பேக்கேஜை பார்த்துட்டு Book பண்ணிட்டு போயிடுவோம் இல்லையா? அப்படி தானே பண்ணுவோம்.
Ah, okay.
வெப்சைட் கொடுப்பாங்க, பேக்கேஜை பார்ப்போம், புக் பண்ணிட்டு போயிடுவோம். யார் பேசுவா?
Okay. ஓகே.
இது வந்து குரூப்பாகவே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஆக்சுவலா இப்ப வந்து ஒரு டூர் கைடோடவே நம்ம கூட போற மாரி இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay.
Most of the places வந்து இப்போது சில பிளேசஸ் வந்து டூர் கைட் கண்டிப்பாக வேணுங்கிற இடத்துல அடிஷ்னலாக டூர் கைட் போட்டே போவாங்க.
ம். ஓகே.
இல்லைன்னா not required.
Okay, okay.
நம்மளே மேனேஜ் பண்ணலாம், டிரைவரோட ஹெல்ப்லேயே மேனேஜ் பண்ணலாம்.
இப்போ பெண்கள் தான் எல்லாருமே வராங்க.
ம்
what about இந்த டிரைவர்ஸ் அந்த கூட வரவங்க வேற யாராவது உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டமா மென் யாராவது கூட வராங்களா?
ம் ம்
How supportive they are?
See, most of the times பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் நம்ம கேம்ப் ட்ரிப்ஸ்லாம் பண்ணும்போது we will have a tour manager.
ம்.
Tour managers நம்ம ஏஜென்சிலேருந்து யாராவது வருவாங்க.
ம், ம். Okay.
They are very supportive, very supportive, very friendly.
Super.
Okay, most of the time drivers also very supportive.
ம், ம்.
ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக நான் போன ட்ரிப் வந்து ஹிமாச்சலில் ஸ்பிட்டி வேலி.
ஓ!
அங்கெல்லாம் அந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா எங்களை வழியில் நிற்க வச்சு ஒரு ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி, அவங்க ஒய்ஃப் கிட்ஸ் எல்லாம் வந்து காஃபிலாம் எடுத்துகிட்டு வந்து எங்களை மீட் பண்ணிட்டு போனாங்க.
ஓ!
மொத்த கேங்கும் எடுத்துகிட்டு வந்தாங்க.
Nice. Nice.
So அந்த மாதிரி எல்லாமும் பண்ணுவாங்க. See, Sometimes drivers are ரொம்ப கொஞ்சம் ரெக்லெஸாக இருப்பாங்க.
Okay. ம்.
But most of the times 99% வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இது ரிப்பீட், இது கரெக்டாக நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா திருப்பி வருவாங்க.
ஆ, ஆ.
We will recommend also.
ஆமா. கண்டிப்பா.
So கண்டிப்பாக drivers most of the time நல்லா தான் இருப்பாங்க. One or two times we have had bad experience with drivers. ரெக்லெஸாக இருப்பாங்க, நம்ம தமிழ் பாட்டு போட்டால் போடாதீங்க எனக்கு போர் அடிக்குதும்மா, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க.
ம், ம். ம். Okay.
But sometimes your drivers are ரொம்ப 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 ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
Okay.
I am in touch with so many drivers. அவங்கெல்லாம் வந்து இப்போ லாஸ்ட் வீக் இந்த ஒரிசா ரத் யாத்திரா நடந்தப்போலாம் ஒரிசாவில் நாங்கள் ட்ரிப் பண்ண டிரைவர் வந்து எனக்கு வீடியோ கால்லாம் பண்ணார்.
ஓ! Super, super.
பண்ணி வீடியோ காலில் காமிச்சாங்க, வீடியோஸ் அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி காண்டாக்ட் இருக்கவங்கெல்லாம் இருக்காங்க.
ம், ம். Okay.
So nice people to work.
இப்போ ஹிமாச்சல் ட்ரிப் போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்க. அத பத்தி சொல்லுங்களேன் எங்களுக்கு.
ஹிமாச்சல் ட்ரிப் வந்து ஆக்சுவலி இது செகண்ட் அட்டெம்ப்ட்.
ஓகே.
அதோட ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் பட் ஒரு பெரிய லாஸ்ட் இயர் வந்து இதே ட்ரிப் அட்டெம்ப்ட் பண்ணோம். அப்போ மணாலியில் we got locked because of இது ஃப்ளட்ஸ்னால, heavy floods, and we saw everything going in front of us.
ம், ம். ஸ்னோ ஃப்ளட்ஸ்னால. okay, okay.
It was very bad, massive floods அது.
oh!
அப்போது வந்து we were stuck in the hotel room for almost 5 days.
அப்பா!
5 days வந்து கரண்ட் இல்லாமல், இன்டர்நெட் இல்லாமல், கான்டாக்ட் எதுவும் இல்லாமல் 5 days இருந்தோம்.
ஓ my God! அவங்க ஃபேமிலீஸ்க்குலாம் எப்படி நீங்க கம்யூனிகேட் பண்ணீங்க?
ஸோ எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. It was there in the TV. So அந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா மணாலி when we went, ரொம்ப ஹெவி ஃப்ளட்ஸு, 5 days current கிடையாது. ஃபுட்டு மட்டும் ஒரு நாள் நல்லா இருந்துச்சு லாவிஷா ஃபுட்டு. நெக்ஸ்ட் டேலேருந்து அவங்க வெறும் ரைஸ் தால் மட்டும் இல்லை ரொட்டி தால் மட்டும் அப்படி நிறுத்திக்கிட்டோம்.
ம். ஓகே.
அண்ட் ஒன்றுமே பண்ணல, இல்லை ரூம்லேயே தான் இருந்தோம். பட் எப்படி வெளியில் வரதுன்னு தெரியாது, எதுவுமே பண்ணல, எங்களால் பண்ணவே முடியல.
ம், ம். அவங்க ஃபேமிலீஸ்க்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணீங்க? பண்ணல. ஓ!
We couldn't reach. But அதுக்குள்ளே டிவிலலாம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் இருந்துச்சு, இங்கே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி ஃப்ளட்ஸ் அது.
ஓகே. பயந்துருப்பாங்கல்ல எல்லாரும்?
ரொம்ப பயந்துருந்தாங்க. இன்ஃபேக்ட் நாங்களே திரும்பி எப்படி வருவோம் அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்.
Because நாங்கள் வந்து ஒரு 2-3 people we went out, we ventured out to get, ஏன்னா ஃபுல் டே நம்ம ரூமில் இருக்க போகிறோம்னு சொல்லிட்டு விளையாடுறதுக்கு எதாவது வாங்கலாம் சொல்லி போனவங்க நாங்கள் 3 பேர் வந்து we were lost somewhere.
ம், ம், ம்.
So flood எங்களுக்கு முன்னாடி ரிவர் உடஞ்சி இப்படி வந்துருச்சு.
ஓ!
We had to climb up and come.
இதெல்லாம் ஒரு ஹாரிபிள் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
So இது வந்து ஆமாம் ஹாரிபிள் எக்ஸ்பீரியன்ஸ். இது இவ்வளோ மோசமாக ஒரு ரிவர் வந்து இவ்வளோ மோசமாக வந்து எவ்வளோ ஹார்ஷாக இருக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் we will not learn இல்லையா, அதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம்.
ஆமா.
பட் this was like ஆமாம்
இயற்கை வந்து அதோட நிலைய மாத்துச்சுன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமாம் we have played enough with nature, அது it's giving back to us, அவ்வளோதான். நம்ம ரிவர் பேங்க்லேயே இப்போ எத்தனை பேர் வந்து ரிவர் பேங்க்ல ஒரு ஸ்டேனா ஜாலியாக இருக்கும் இல்லையா, நதியோரத்துலேயே ஒரு காட்டேஜ் பா அங்கே தான் நான் புக் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளோக்கு எவ்வளோ அது ஜாலியாக இருந்துச்சோ அவ்வளோக்கு எவ்வளோ அது ஹாரிஃபைங்.
ம், ம். ஆமா. ஆ.
நிறைய பேர் lost their lives.
Okay.
We saw நிறைய பில்டிங்ஸ் வந்து தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு, நேர்லேயே பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்து எப்படின்னா சரி இன்னொரு தடவை இதை பண்ண மாட்டோம், இப்போ நம்மளே பண்ண மாட்டோம் இல்லையா.
ம், ம். ம், ம்.
What ever we see நம்ம டிவியில் நிறைய பார்த்துருக்கோம், நிறைய தடவை நிறைய ஆக்சிடென்ட்ஸ் பார்த்துருக்கோம்.
ஆமா, ஆமா.
But I don't think people follow that. இன்ன வரைக்கும் ஒரு சும்மா ஒரு செல்ஃபிக்காக போய் ஓரத்தில் நின்று விழுந்தவங்க நிறைய பேர்.
ம். ஆமா. இப்போ போன இந்த வீக்லயும் சம்திங் ஒரு ஊர்ல பார்த்தேன்.
பூனேல பார்த்தோம் ஃபேமிலியோட.
ஒரு ஃபேமிலி வந்து அப்படியே தண்ணியில அடிச்சிட்டு.
ஆமாம் ஆமாம். ஸோ இதெல்லாம் வந்து not at all necessary.
ம்.
Nothing is important than our லைஃப்ங்கிறது வந்து travel experience next. But otherwise also ஒரு சின்ன விஷயம், ஒரு இங்கே ஃபுட்போர்ட் அடிக்கிறது வந்து எவ்வளோ த்ரில்லிங்காக இவங்க ஃபீல் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தான் அது.
ம், ம். ம்.
It will just flick தான். It was very nice.
N ஆ.
ஆக்சுவலாக நாங்கள் இப்போ போனப்போ த்ரூ அவுட்டாகவே மழை எதுவும் இல்லை, பட் இது இருந்தது.
ம். எந்த ஏஜ் கேட்டகரியில வந்தாங்க வுமன்ஸ்?
இந்த குரூப் பார்த்தீங்கன்னா was like all of them were above 50.
Above 50.
Okay, எல்லாருமே அபவ் 50.
இவ்ளோ ஏஜ்லயும் வந்து அதுவும் ஹிமாச்சல் டூர்லாம் வராங்க.
எங்களுக்கு இது வரைக்கும் வந்து மேகாலயா ஃபர்ஸ்ட் செகண்ட் ட்ரிப் நாங்கள் மேகாலயா பண்ணும்போது ஓல்டஸ்ட் வாஸ் 74.
ஓகே.
அவங்க வந்து இப்போ நம்ம ட்ரெக்கிங் போகணுன்னா என்ன சொல்லுவோம், எல்லாம் ஷூஸ் போடுங்க, ட்ரெக்கிங் இது போடுங்க.
ஆமா.
அவங்க எதையுமே கவலைப்படல. அவங்க பாட்டுக்கு ஒரு காட்டன் சாரியில் நார்மல் செப்பலில் ஃபுல்லாக ட்ரெக்கிங் பண்ணாங்க.
ம், ம், ம்.
எங்களால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சு அவங்க முக்கால்வாசி பண்ணாங்க. But she's never said no. So இந்த மாதிரி பீப்புளும் இருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் இன்ஸ்பைரிங் தான் நமக்கு.
ஓகே. ஓகே.
கரெக்டாக 74ல் அவங்களால பண்ண முடியுது, பண்ணுறாங்க, லைஃப் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம், ம்.
அண்ட் இது it's okay, எல்லாம் வெல்கமிங் திங், நம்மளும் லேர்ன் பண்ணலாம்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ 50 பிளஸ்ல வந்தவங்க எப்படி சமாளிச்சாங்க? அவங்க ஓகே.
அவங்க பெட்டராக சமாளிச்சாங்கப்பா. ஆக்சுவலி அவங்க ரொம்ப நல்லா சமாளிச்சாங்க. தே வேர் ஆல் நல்ல, சி ஒன் திங் ஸ்போர்ட்டிவாக இருந்துச்சுன்னா எல்லாம் தாங்க முடியும்.
அந்த குளிர்லாம் தாங்க முடியுது.
சி ஸ்போர்ட்டிவாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், everything is there in the mind.
ஓகே.
இது வந்து this is been learnt over the ages actually.
ம், ம்.
இந்த ஒரு 3 இயர்ஸ் ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ட்ரிப்ஸ், 70 ட்ரிப்ஸில் at least 30-35 trips I have travel myself. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் குரூப்ஸ்லேயும் வருவாங்க.
ம், ம். ம்.
And it is not boring at all.
ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா ஏஜ்டாக இருக்காங்க எல்லாருமே, இந்த குரூப் போர் அடிக்கும். Not boring at all. They are equally enjoyable.
Okay.
In fact பார்த்தீங்கன்னா எதுக்குமே நோ சொல்ல மாட்டாங்க.
Okay. They are also making fun.
ஆமாம், they will not say no to anything. This group especially when we went last month, we have had enough fun.
Okay.
அவ்வளோ ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ விளையாடுவாங்க.
ம், ம்.
They have never said no for shopping.
50 வயசுல அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இருக்காங்க.
ஆமாம்மா, 50லேருந்து I think eldest one was 65 66 something.
ம், ம்.
All of them are equally enjoying எல்லாமே.
okay.
இப்போ நம்ம கூட ஒரு ரூமில் போய் செக் இன் பண்ணால் போத்திட்டு படுத்துலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் தோணும்.
ம்.
But they were not taking rest at all.
ம்.
Night ஃபுல்லாக உட்காந்து பேசியிருக்கோம், விளையாண்டுருக்கோம், we have played games, antakshari விளையாண்டுருக்கோம். It was real fun தான்.
ஓகே. நம்ம வந்து இப்போ தொடர்ந்து இந்த டிராவல், உமன்ஸ் டிராவல்ல வந்து என்னென்ன சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன சேலஞ்சஸ் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க, அதை பத்திலாம் தொடர்ந்து நெக்ஸ்ட் எபிசோட்ல பேசலாம். Thank you.
Thank you.